தமிழ் வணக்கம். பாருங்கள், செடிப்பழம். இந்த பழம் வந்து இது புளிப்பாக இருக்குது. செடிப்பழம் இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா? இது வந்து ஒலி புளிப்பு செடிப்பழம், புளிப்பு செடிப்பழம். பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. நான் அதை கடையில் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், இது பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது இந்த செடிப்பழம். ஆனால் புளிக்குது, புளிப்பு தன்மை இருக்குது. இதில் வந்து நல்ல புளிப்பு இருக்குது. வேறு சைஸ் பாருங்கள், இலந்த பழம் சைஸுக்கு இருக்குது. இந்த பழம் வந்து பார்க்கவே ஆசையாக இருக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது வந்து நல்ல புளிப்பு இருக்குது இந்த பழம். புளிப்பு செடி பழம். செடி பழம் இனிப்புலையும் இருக்கும். அது எல்லாம் வச்சு பார்த்துருக்கோம், ஐஸ்கிரீம்லலாம் வச்சு பார்த்துருக்கோம். இது வந்து புளிப்பு தன்மை இருக்கிறனால புளிப்பு செடி பழம். பாருங்கள், இது உடம்புக்கு நல்லது, சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் ஒரு சத்துக்கள், குறிப்பிட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால இது சாப்பிட்லாம். அதனால தான் இந்த பழத்தை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். புளிப்பு இருந்தாலும் அதிகமாக புளிப்பு கிடையாது, ரொம்ப லைட் புளிப்பு தான். கடைகளில் விற்கிது. லைட் புளிப்பு தான், நிறையா அதிகமாக புளிப்பு கிடையாது. அதனால கண்டிப்பாக இது வாங்கி நம்ம சாப்பிடலாம் இந்த பழம். அதனால தான் அவங்க போட்டுக்குவோம். குழந்தைங்களுக்கு இந்த புளிப்பும் இனிப்பும் ச தன்மை இருக்கிறனால விரும்பி சாப்பிடும். அரை நெல்லிக்காய் மாதிரிக்கு சைஸுக்கு புளிப்பு இனிப்பு இருந்தாலும் கூட அரை நெல்லிக்காய் மாதிரி புளிப்பு கிடையாது, லைட் புளிப்பு இருக்குது. விரும்பி சாப்பிடுங்க குழந்தைங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வெயில் நேரத்துங்களுக்கு இது வாங்கி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. தமிழ் வணக்கம்.